கடவுள் நம்ம கூடவே தான் இருக்கார் என்பதற்கான ஒரு குட்டி கதையை இப்போ பார்ப்போம். அதாவது கடவுள் எப்போவுமேவும் நம்ம கஷ்டங்கள், நாம் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நாம் துயரத்துலையும் துன்பத்துலையும் இருக்கும்போதும் சரி, நாம் சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, நம்மளுடைய மனநிலையும் நம்முடைய எண்ணங்களும் தான் மாறுபடுகிறதே ஒழிய, வருத்தத்தில் இருக்கோம் இல்லை சந்தோஷத்தில் இருக்கோம், ஆனால் எப்போவுமேவும் கடவுள் நம்மளோட தான் இருக்கார், அவர் நம்ம விட்டு எப்போவுமே போகலை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்திருக்காரு. அவர் ஒரு நல்ல கடவுள் பக்தர். அவர் எப்போவுமே காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு சாமிகளுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்க அவர் வேலை செய்கிற அந்த தொழில் செய்கிற இடத்துக்கு போவாராம். அப்படி போகிறப்ப அவர் ஒவ்வொரு நாளுமேவும் தான் வந்த பாதையை திரும்பி திரும்பி பார்த்துட்டே போவாராம். அப்படி திரும்பி திரும்பி பார்க்குறப்ப அவரோட கால் பாதங்களை தவிர, அவரோட கால் பாதங்களின் தடங்களை தவிர இன்னும் ஒரு ரெண்டு பாத தடங்கள் பின்னாடியே வர்ற மாதிரியே அவருக்கு ஒரு ஃபீலிங்கும் இருக்கிற மாதிரியே பார்க்குற மாதிரியே ஒரு இதுவும் அவருக்கு இருக்குமா. அப்படி இருந்தப்ப அவர் அவருடைய தொழில் நல்லா போயிட்டு இருந்தது. அவர் நல்லா செல்வ செழிப்போட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாராம். அவருக்கு எல்லாருக்குமேவும் கிரகங்கள் ஏழரை சனி பிடிச்சா கிரகங்கள் மாறும், எல்லாமேவும் நம்மளோட கிரகங்கள் நமக்கு கிரகங்கள் நினச்சா நாள் செய்யாததை கோள் செய்யும் அப்படிம்பாங்க. அது மாதிரி அந்த கிரக நிலை மாறும்போது சந்தோஷமான வாழ்க்கை, அவரோட சந்தோஷமான வாழ்க்கைக்கும் ஒரு குந்தகம் வந்தது. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவரோட தொழில் நலிவடைஞ்சிருச்சு. அவர் வச்சிருந்த செல்வமெல்லாம் அவரை விட்டு போயிருச்சு. மிகவும் கஷ்டப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டார். அப்படி உடல்நிலை பாதிக்கப்பட்ட அந்த சமயத்தில் கடவுளை நம்ம டெய்லி பின்னாடி பார்த்துட்டே தானே வந்தோம், அவரோட பாதங்கள் நம்ம பின்னாடி வந்துட்டே தானே இருந்தது கடவுளோட பாதங்கள். ஆனால் ஏன் இப்போ கொஞ்ச நாளாக நம்ம திரும்பி பார்க்குறதையே விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. அவர் உடல்நிலை சரியில்லாத அந்த சில நாள்களில் அவர் அந்த பாதையை திரும்பி பார்த்து, தான் வந்த பாதையை திரும்பி திரும்பி பார்த்து கடவுள் வர்ற அந்த பாதங்களை பார்க்க மறந்துட்டார். அதுக்கப்புறம் நம்ம இப்படி பாதையை பார்க்க மறந்துட்டோமே அப்படின்னு நினச்சி மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நடந்து வந்துகிட்டே இருந்தப்ப அப்படி நடந்துகிட்டே வந்திருந்தால் அவரோட கால் தடங்கள் மட்டும்தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. கடவுளோட கால் தடங்கள் அவர் நினச்ச பின்னாடியே வந்த அந்த கால் தடங்கள் இல்லை, அவருக்கு தெரியலை.
அப்போ வந்து அவர் என்ன முடிவு பண்ணிட்டாரு, கடவுள் வந்து நம்மளை சோதிக்கிறாரே, நம்ம பின்னால் கடவுள் வரலை, இப்போ நம்ம பின்னாடி கடவுள் வராதனால தான் நமக்கு வந்து இவ்வளவு சிக்கல்களும் இதுவும் வருதா, பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, ஆக்சிடெண்ட்.